ஒரு கிராமத்துல ஒரு சூனியக்காரி இருக்கா. அவளும் அவளோட பொண்ணும் சேர்ந்துமே அந்த காட்டுல இருக்க ஒவ்வொரு மிருகங்களா அடிச்சு தினமுமே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த சூனியக்காரிக்கு ஒரு யோசனை வருது, மனுஷ மாமிசங்களை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு. அவ என்ன பண்றா அப்படின்னா கிராமத்துக்குள்ள போறா. ஏதாவது ஒரு குழந்தை கிடைக்குமா அப்படின்னு தேடி பாத்துக்கிட்டு இருக்கா. அப்ப அங்க விளையாண்டுட்டு இருக்க ஒரு சிறுவனை பார்த்துட்டு அவனுக்கு மேல ஒரு கோணி பைய போட்டுட்டு தன்னோட பொண்ணு கிட்ட கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துடுறா. அன்னைக்கு மதியம் சாப்பாடா அவங்க அந்த பையனே வந்து சாப்பிட்டுறாங்க. இதே மாதிரி தினமுமே அந்த கிராமத்துக்குள்ள போய் ஒவ்வொரு குழந்தைங்களா இந்த சூனியக்காரி கோணி பையில கொண்டு வந்து தன்னோட மகள் கிட்ட கொடுத்து அந்த குழந்தைங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த மக்களும் குழந்தைகள் திடீர்னு காணாம போயிடுறாங்க அப்படின்னு சாயந்தரம் ஆச்சு அப்படின்னாலே குழந்தைகளை வந்து வெளியே விடாமலே வச்சிருக்காங்க. இதனால இந்த சூனியக்காரிக்கும் சூனியக்காரியோட பொண்ணுக்கும் பசி ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால மறுபடியும் காட்டுக்குள்ள போய் மிருகங்களை சாப்பிடலாமா அப்படின்னு இந்த சூனியக்காரியும் காட்டுக்குள்ள போய் தேடிட்டு இருக்கும்போது அங்க இருக்க ஒரு பெரிய மாமரத்து மேல ஒரு பையன் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். இந்த பையனை பேசாம நம்ம சாப்பிட்டுடலாம் அப்படின்னு இந்த சூனியக்காரி உடனே அந்த பையன் கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்குது, மாம்பழங்களை பறிச்சு என்கிட்ட வந்து கொண்டு வந்து தா அப்படின்னு கேக்குது. ஆனா அந்த பையன் ரொம்ப குறும்புக்கார பையனா இருக்கிறதுனால வேணா நீங்களே வந்து ஏறி பறிச்சுக்கோங்க அப்படின்றான். அப்புறமா இவளுக்கு ஒரு யோசனை வருது. ஒரு பாறைக்கு மேல உட்காந்துட்டு பெருசா அழ ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த பையனுக்கும் இந்த சூனியக்காரி மேல பரிதாபம் வந்துடுது. நிறைய மாங்கனிகளை பறிச்சுட்டு அந்த சூனியக்காரி கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும்போது கோணி பையன் அவன் மேல போட்டு இவனை வந்து ஒரு மூட்டையில கட்டி கொண்டு போயிட்டு இருக்கா. அப்ப இவளுக்கு உடனே தண்ணீர் தாகமும் போற வழியில வந்துடுது. அதுக்கப்புறமா அவனை ஒரு ஓரமா வச்சுட்டு இவ தண்ணீர் குடிக்க போகும்போது அவன் அந்த கோணி பைக்குள்ள இருந்து கத்திக்கிட்டு இருக்கான். அந்த சத்தம் கேட்டு அந்த இடத்துக்கு ஒரு விவசாயி வர்றாரு. அவரும் கோணி பையை திறந்து பார்த்ததுமே அதுக்குள்ள ஒரு பையன் இருக்கான். உடனே அவனை விட்டுட்டு இந்த பக்கம் பார்க்கும்போது அந்த சூனியக்காரியும் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்குள்ள நிறைய இலைகளை வந்து அந்த பையனுக்கு பதிலா போட்டு விட்டுட்டு அந்த பையனை கிராமத்துக்கு கூட்டிட்டு போய் கிராமத்துல இருக்க எல்லா மக்கள் கிட்டையுமே அந்த சூனியக்காரியை பத்தி இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த சூனியக்காரியும் நல்லா தண்ணியை குடிச்சிட்டு அந்த பையனை தூக்கிட்டு போறதா நினைச்சு அந்த இலைகளையும் மண்ணையும் தன்னோட பொண்ணு கிட்ட கொண்டு போய் கொடுக்குறா. அந்த பொண்ணு திறந்து பார்த்ததும் உள்ள வெறும் இலைகளும் மண்ணுமா இருக்கு. இதை பார்த்து அந்த பொண்ணு கோபப்பட்டதுமே இந்த சூனியக்காரியும் அவனை நான் போய் திருப்பி புடிச்சிட்டு வரேன் அப்படின்னு கிராமத்துக்குள்ள வந்துடுறா. அந்த பையன் மட்டும் ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கான். அவளுக்கு மேல ஒரு வலை விழுந்துருது. பார்த்தா அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் இவளுக்காக ஒரு தடம் வச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு அந்த சூனியக்காரியோட பொண்ணும் அம்மாவை காணான்னு சொல்லிட்டு வந்திருப்பா. அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் பிடிச்சி மரத்துல கட்டி போட்டுட்டு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மரத்தையே கொளுத்தி விட்டுறாங்க. அப்படியே இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க.